வெள்ளிக்கிழமை மங்களம் பொங்க, இப்படி நிறைய பாட்டு கேட்டிருப்போம். அதாவது வெள்ளிக்கிழமை வந்து மங்களமான நாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெள்ளிக்கிழமை தான் பூஜை சாமான்லாம் தேய்ச்சி வீடெல்லாம் தொடச்சி நம்ம சாமியும் கும்பிடுவோம். சரி, வெள்ளிக்கிழமை எந்த கிரகத்தோட ஆதிக்கம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி ஆதிக்கம் சுக்கிர பகவான் தான். சரிங்களா? ஸோ சுக்கிர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசுரகுரு சுக்கிர பகவான். அதாவது தேவர்களுக்கு குரு குரு பகவான், அசுரர்களுக்கு குரு நம்ம சாட்சாத் சுக்கிர பகவான் தான். நீங்கள் கூட சில சீரியலில் பார்த்துருக்கலாம், ராம இந்த சீரியலில் சுக்ராச்சாரியா அப்படின்னு வாங்க இல்லையா? ஸோ சுக்கிரன். சரி, ஓகே. சுக்கிரர் வேலை என்ன அப்படின்னா பெண்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி அமையும் அப்படிங்கிறத அக்யூரேட்டாக சொல்லக்கூடியது வந்து சுக்கிரன் தான். சுக்கிர பலன் வந்துச்சு, எப்படி ஆண்களுக்கு குரு பலனோ பெண்களுக்கு சுக்கிர பலன் வந்துடுச்சுன்னா திருமணம் ஆகிடும் அப்படிங்கிறது தான் ரொம்ப நாளைய உண்மை. சரி, குரு சுக்கிர பகவான் வந்து திருமணத்துக்கு மட்டும்தான் காரகத்துக்குவாமா அப்படின்னா கிடையாது. பெண்களுடைய மாங்கல்ய காப்பதற்கும் மங்களம் காப்பதற்கும் ஒரு கடவுள்னா அது நம்ம சுக்கிரன் தான். ஸோ அதனால தான் நம்ம வெள்ளிக்கிழமை வந்து மங்களகரமாக வீட்டில் விளக்கெலாம் ஏற்றி நம்மளுடைய வீட்டு ஆண்கள் நல்லா இருக்கணும், திருமண வாழ்க்கை சூப்பராக இருக்கணும் அப்படின்னு ஒரு வேண்டிக்கிறதுக்கான ஒரு மங்களமான நாள் தான் வெள்ளிக்கிழமை. சரி, இதுதான் வெள்ளிக்கிழமைக்கும் மங்களத்துக்கும் உள்ள சம்பந்தம். ஓகே, இப்போ புரிஞ்சிச்சு இல்லைங்களா? சரி, ஓகே. சுக்கிரனுடைய நிறம் என்ன? வெள்ளிக்கிழமை என்ன கலர் போடுவாங்க? மோஸ்ட்லி சிகப்பு போடுவாங்க, இல்லைன்னா மஞ்சள் போடுவாங்க, கரெக்டாக. ஆனால் அக்யூரேட்டாக சுக்கிரனுக்கு ஏதுவான நிறம் பார்த்தீங்கன்னா நீலம் தான். நிறைய பேருக்கு இது தெரியாது. சுக்கிரனுக்கு ஆப்டான நிறம் நீலம், அவருக்கு ஆப்டான உலோகம் வைரம். இது நிறைய பேருக்கு தெரியாமல் கன்ஃபியூஷன் ஆயிடுவாங்க. சரி, ஓகே, இப்போ கன்ஃபியூஷன் தெளிஞ்சிடுச்சு இல்லை? இப்போது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை எது மாதிரியான பொருள் வாங்கினா நம்ம வீட்டில் மங்களம் பொங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி, சர்க்கரை, உப்பு, பால், தயிர், இது மாதிரி பொருள் வீட்டில் வாங்கி வைக்கும் பொழுது நமக்கு செல்வம் சேர்ந்துட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். சரி, ஸோ இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த சேனல் பிடிச்சிருக்கு, இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக என் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. ஓம் நம சிவாய.